அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மன்மதலீலைகை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கே. அவாடா, ஒரு வழியா சுப்பம்மாவுக்கு தெரியாமல் இன்னைக்கு பேப்பரை சுட்டுட்டு வந்தாச்சு. அவளுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், லபோ திபோன்னு குதிப்பா. எதுக்கும் ஒரு தடவை கிச்சனை விட்டு வெளியே போய் சுப்பம்மாவோட ரூமை பார்ப்போம். ஆஹா, மூடித்தாயா இருக்கு. அப்பனா முதல்ல சினிமா பக்கத்தை பார்ப்போம். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! இந்த நடிகை மெழுகு பொம்மை மாதிரி மொழு மொழுன்னு சூப்பராக இருக்காளே ஐயா. ம், பேப்பர்லேயே இவ்வளோ அழகாக இருக்காளே, தியேட்டரில் கிட்ட உக்காந்து சினிமாவில் பார்த்தா எவ்வளோ அழகாக இருப்பா. ம், இந்த வாரமே சுப்பம்மாவுக்கு தெரியாமல் ஆஃபீஸை கட் பண்ணிவிட்டு இந்த படத்தை பார்த்துடணும். டேய் சிவராமா. யார் அது? நான் தாண்டா உன்னோட மனசாட்சி. ஏயா மனசாட்சி, உனக்கு நேரங்காலமே கிடையாதா? மனசாட்சிக்கு ஏதுடா நேரங்காலம்? அது உனக்குள்ளேயே இருக்கிறது. எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும். சரி, அந்த விஷயத்த சொல்லு, ரொம்ப மொக்க போடாத. டேய் சிவராமா, நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை காப்பாற்ற சரியான சமயத்தில் வந்துடுவேன். ஏன் மனசாட்சி, நான் என்ன களத்திரியா விழுந்துட்டேன்? இல்லை கலவரத்தில் மாட்டிக்கிட்டேனா? நீ என்னை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்க. நீ ஒரு முட்டாளுங்கிறத அப்பப்போ நிரூபிக்கிற சிவராமா. என்னது, நான் முட்டாளா? பின்ன என்னடா, நீயே ஒரு ஞாபகம் மருதிக்காரன். இந்த லட்சணத்தில் ஆஃபீஸை கட் பண்ணிட்டு சினிமாவுக்கு போக போறியா? ஆ, வாய் தவறி சுப்பம்மா கிட்ட உளறின என்ன நடக்கும்னு தெரியும் இல்லையா? எத்தனை முறை இந்த மாதிரி மாட்டியிருக்க. ஆஹா, நமக்கு ஞாபகம் இருந்துங்கிறதையே மறந்துட்டேனே ஐயா. நல்ல வேலை, thanks மனசாட்சி. Thanks எல்லாம் இருக்கட்டும், சுப்பம்மா தான் உன்னை படுத்தி வைக்கிறாளே, அவளை கண்டாலே பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போயிடுற. அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த ஆசையெல்லாம்? அஹ், அஹ். அவன் மட்டும் வாரத்துக்கு எட்டு சினிமா பார்க்குறா. நான் ஒன்றே ஒன்று பார்க்குதா குத்தமா? என்கிட்ட கேட்டதை சுப்பம்மா கிட்டேயே கேட்க வேண்டியதானே? எனக்கு தான் சுப்பம்மாவை கண்டாலே பயமாக இருக்குடா. ஆஹா, நமக்கு தான் சுப்பம்மாவை கண்டா பயம்னா நம்ம மனசாட்சி கூட அவளுக்கு பயப்படுதே ஐயா. ம், பார்த்து இருந்துக்க சிவராமா, நான் கிளம்புறேன். சுப்பம்மாக்கு தெரியாமல் நான் எது செஞ்சாலும் என்னோட ஞாபகம் மறதி காட்டி கொடுத்துடுதே ஐயா. ம், சரி சரி, சுப்பம்மா வர்றதுக்குள்ள என் ஆசை நடிகைக்கு ஒரு உம்மா கொடுக்குறேன். ம், அம்மா, யார் மண்டையில் இந்த கொட்டு கொட்டினது? கொட்டினது சுப்பம்மாவாக்கும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.